ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இது Kavins all in one. இன்றைக்கி வீடியோவில் சூப்பர்பான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி அஸ் யூஷுவல் நான் எப்போவும் சொல்கிறதாங்க, நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக விசிட் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ சம்மர் சீசன் வந்தாச்சு. அடிக்கிற வெயிலுக்கு நம்மளுக்கு ஏதாவது கூலாக சில்லுன்னு குடிக்கணும் அப்படின்னு தோணிகிட்டே இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது jigarthanda. Jigarthanda எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து எங்கள் மதுரையோட ஸ்பெஷலுங்க. மதுரையில் எந்த பக்கம் திரும்பினாலும் jigarthanda கடை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியும். ரொம்பவே டேஸ்டியான சூப்பர்வான ஒரு jigarthanda எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பவுலில் 10-15 பாதாம் பிசுன்னு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 8 மணி நேரத்துக்கு நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து கண்டிப்பாக 6 to 8 மணி நேரம் ஊறணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஸ்பாஞ்சியாக சாஃப்டாக நல்லாயிருக்கும். இதை 8 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஜிகர்தண்டாவுக்கு தேவையான கேரமல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கடாயில் 1 கப் சுகர் எடுத்துக்கலாம். அதில் தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணும். அது கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகி நம்மளுக்கு கேரமல் கிடச்சிடும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இது ரெடி ஆகிடும். இது வந்து ஜிகர்தண்டாவோட கலருக்காக நம்ம ஆட் பண்ணுறோம். ப்ளஸ் அதோட ஸ்வீட்னஸுக்குமே இது ஓகே. வேறு தனியாக நம்ம சுகர் சேர்க்க தேவையில்லை. இதில் இருக்க இனிப்பே போதுமானது. இப்போ கேரமல் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சமாக சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம வச்சோம் அப்படின்னா அது அப்படியே திக்காக கெட்டியாக ஆகிடும். அதனால தான் கொஞ்சம் சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கணும். சுடு தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா கேரமல் இந்த மாதிரி இருக்கும். இது ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1/2 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இன்னொரு பவுலில் 1 ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கலாம். இதோட ஃப்ளேவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பட்டர் ஸ்காட்ச். இதில் காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்சமாக எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகள் எதுவும் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு அந்த ஃப்ளேவர் வேணுங்கிறதுனால நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் தேவையில்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
இப்போ பால் நல்லா கொதி வந்துடுச்சு. இதோட ஒரு 100 ml fresh cream வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னா நீங்கள் ஸ்வீட்லெஸ் கோவா வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம கலந்து வச்ச கஸ்டர்ட் பவுடரையும் ஆட் பண்ணிக்கலாம். இதையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். பால் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்க கேரமல்லேருந்து 2 ஸ்பூன் வந்து இதில் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கேரமல் ஆட் பண்ணதுக்கப்புறமா அதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிடும். அதாவது jigarthanda கலருக்கு வந்துடும். இப்போ நம்மளுக்கு ஜிகர்தண்டாவோட அந்த பால் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் ஒரு 2 ஹவர்ஸ் வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும், ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது. அகெயின் இன்னொரு பாத்திரத்தில் வந்து 1/2 லிட்டர் பால் எடுத்துக்கலாம். இது எதுக்காக அப்படின்னா அதுக்குள்ளே போடுற ஐஸ்கிரீம் வந்து நம்ம செய்யணும், அதுக்காக. இப்போ பால் நல்லாவே காஞ்சிடுச்சு. இது நல்லா திக்காகி ஒரு 100 ml பால் வந்து வற்றணும். அந்த அளவுக்கு இதை வந்து நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். கூடவே ஒரு 100 ml அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி செஞ்ச அதே ப்ராசஸ் தாங்க. அதில் கஸ்டர்ட் பவுடர் ஆட் பண்ணுவோம், இதில் ஆட் பண்ண மாட்டோம், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. பால் நல்லா இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறமா 2 ஸ்பூன் கேரமல் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். 2 ஸ்பூன் கேரமல் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா இது வற்ற விட்டுறணும். அதாவது பால் வந்து 1/2 லிட்டர் ஊற்றிருக்கோம் அப்படின்னா அது 1/4 லிட்டர் ஆகணும். அந்தளவுக்கு நம்ம நல்லா வற்ற விட்டுறலாம். பாருங்கள், இந்தளவுக்கு பால் நல்லா வற்றிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கூட நம்மளுக்கு வற்றணும். ஏன்னா ஐஸ்கிரீம் செய்கிறதுக்காக நம்மளுக்கு திக்காக தான் இருக்கணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு செஞ்ச jigarthanda பால் வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 2 ஹவர்ஸ் வச்சு எடுத்துகிட்டு வரலாம். நல்லா சில் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ இன்னொரு ட்ரேயில் ஐஸ்கிரீம் வந்து செய்கிறதுக்காக இந்த பாலையுமே நான் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து ஃப்ரீசரில் ஒரு 6 to 8 மணி நேரம் நம்ம வச்சுருக்கணும். ஏன்னா ஐஸ்கிரீம் வந்து நம்மளுக்கு திக்காக இருக்கணும். அதனால் ஒரு 8 ஹவர்ஸ் வந்து இந்த ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். இப்போ 2 ஹவர்ஸ் கழித்து நான் அந்த jigarthanda பாலை வந்து சில் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், இது வந்து கொஞ்சம் இந்த அளவுக்கு நம்மளுக்கு தண்ணியாக தான் இருக்கணும்.
இப்போ ஃப்ரீசரில் வச்சு ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊற வச்ச பாதாம் பிசினும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாதாம் பிசின் ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறமா நம்ம செஞ்ச ஐஸ்கிரீம் ஆட் பண்ணுறோம். கூடவே jigarthanda பாலும் ஆட் பண்ணுறோம். இது வந்து டம்ளரோட பாதி அளவுக்கு வந்ததுமே இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா அந்த பாதாம் பிசின் அந்த ஐஸ்கிரீம் எல்லாமே நல்லா கலக்கணும். இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா இதுக்கு மேலேயே நம்ம வந்து jigarthanda பால் ஆட் பண்ணிக்கலாம். இதோட டேஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக மேலே கொஞ்சம் ஐஸ்கிரீம் வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பர்வான டேஸ்டியான சில்லுன்னு jigarthanda ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.